அப்படியே பருத்தி பஞ்சு வெடிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. பருத்தி பஞ்சு மாதிரி இருக்குது. என்ன ஒரு டேஸ்ட்டு.
டேஸ்ட்டா?
இதை பிடிச்சிட்டு வந்து செய்கிற மீனுக்கும் ஐஸ் மீனுக்கும் இதான் வித்தியாசம் போல் இருக்குது.
ஐஸ் மாச கணக்காக வரும்.
ஐஸ் மீன் வந்து இந்த மாதிரி சுத்தமான பியூர் ஒயிட்டாக வராது, இந்த மாதிரி சுத்தமாக வராது. அது ஒரு மாதிரி கலராக இருக்குது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அப்போவே செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள், அப்படி என்ன ஒரு கிளாரிட்டின்னு பாருங்க. அப்படியே குச்சி கிழங்கு மாவு அது வெடித்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
க்ளீன் பண்ணுறது சமாச்சு, எல்லாம் உயிரோடு இருக்குது.
ஆமாம், அவ்வளோ நேரத்தில் வந்துட்டு நம்ம சீக்கிரம்.
எல்லா மீனுமே. ம்.
ஆனால் தண்ணிக்குள்ள கூட எல்லாமே உசுராயிருச்சு, பரவாயில்ல.
ஆ, உயிரோட வெட்டினா அவ்வளோ துடிக்குது. குடல் கிடல் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணாலும் துடிக்குது. க்ளீன் பண்ணுறதுக்குள்ள போகும்போது போன வாரம் தான் அக்கா அக்கா க்ளீன் பண்ணிச்சு.
பரவாயில்ல, சூப்பராக இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். டேய் வாடா கூலையா, டேய் கூலா இங்கே வா.
ம்.
அவன் பேர் தான் கூலைண்ணா.
ம்.
வாடா டேய் வா. கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானே.
அவங்க கொடுத்தாதான் வருவான்.
ம்
டேய், வா வாடா வா. அவன் வரமாட்டான்.
ம் கௌரவம் பிடிச்சவனாட்டு இருக்குது. வரட்டு கௌரவம் பிடிச்சவனா இருப்பான்னு நினைக்கிறேன். நான் மெஞ்சு போனால் நம்ம கௌரவம் என்ன ஆகுறது, அதனால் அவனே கொண்டு வந்து கிட்ட வைக்கிட்டு அப்படின்னு நினைப்பான் போல இருக்குது. சரி, எப்படி ஒன்று சாப்பிட்டோன்னா சரி. ஓகே, பாய் நண்பர்களே.